வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போகிறது ஆல்ரெடி நிறையா டைம் யானைமலைக்கு பேக் சைட்லேருந்து ஏறிக்கோம். இப்போ வந்து பொதுமக்கள் ரொம்ப ஈஸியாக ஏறக்கூடியதும், ரெண்டாவது ஃப்ரெண்ட்ஸோட வரவங்க, சொல்லப்போனால் கப்புள்ஸாக வரவங்கெல்லாம் ஏறக்கூடிய பாதையில் நம்ம ஏற போகிறோம். அதுக்குரியான ரூட் வந்து நான் என்னோட othakadai யில தான் இருக்கேன், பக்கத்தில் தான். அதனால் வந்து எனக்கு அந்த ரூட் நல்லா கரெக்டாக தெரியும். அதுலேருந்து நான் நேராக போயிட்டே இருக்கேன். அந்த இப்போ நான் வந்து கிராமத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. ஸோ நார்மலாக சிம்மக்கல்லேருந்து வரவங்களோ இல்லை வெளிலேருந்து வரவங்களோ நார்மலாக அந்த othakadai நரசிம்ம அந்த ஆர்ச், வேறு ஒன்றுமே இல்லை. இதை கேட்டுட்டு நீங்கள் வந்தாலே ஈஸியாக நீங்கள் வந்துடலாம், ஓகேங்களா? இப்போ நான் போகிறது வந்து கிராமத்துக்குள்ளே போய் போகிறது, ஓகேங்களா? இப்போ இங்கேருந்து பார்க்கும்போது அந்த தலைப்பகுதி பயங்கர அட்ராக்டிவாக இருக்குது. இருந்தாலும் மேலே ஏறி தலைப்பகுதியில் போய் நிற்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அந்த ஆசையோடு அப்படியே வண்டி எடுத்து கிளம்புறேங்க. ஆனால் ரோடும் சரி சூப்பராக இருக்குது. நான் போகிற நேரம் பாருங்கள், க்ரௌடே இல்லை. 18ஆம் படி கருப்பரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த வந்து மலையை வந்து ஏற ஆரம்பிக்கிறேன். ஓகே, நல்லதாகவே நடக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக போய் நீட்டாக ஏறி கெத்து காமிச்சிட்டு வந்துடலாங்க. ஓகே, இப்போ ஓரளவுக்கு மெயின் ரோட்டை பிடிக்க போகிறேங்க. யானைமலையோட மெயின் ரோடு. இதில் வந்து நம்ம போனோம்னா இந்த ரூட்லாம் வந்து நார்மலாக காமனாக இருக்க ரூட்டு. இதில் மெயினான ஒன்று என்னென்னா ரைட்டு கரெக்டாக எடுக்கணும், வேறு ஒன்றுமே இல்லை. கரெக்டாக yanaimalai அப்படின்னு போட்டு சின்ன போர்டாக தான் இருக்கும். கரெக்டாக அந்த இடத்த விட்டு தாண்டி போயிட்டோம்னா அந்த இடத்த பிடிக்கவே முடியாது. அதனால தான் சொல்ல வரேன். ஸோ ப்ராப்பராக அந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டே இருக்கும்போது உங்களுக்கே தெரியும் அந்த எந்த இடம் வந்துருச்சு அப்படின்றது. சரி, தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வாட்டம் உள்ளே போயிட்டு மேலே ஏற ஆரம்பிச்சிடலாங்க. ஓகே, ரோடும் சரி ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்குது. ஓகே, எல்லோரும் ஞாயிற்றுக்கிழமைனால எல்லாருமே கறி மீன் மட்டன் அப்படின்னு எடுத்து பயங்கரமான ஒரு சாப்பிட்டு அப்படியே தூங்கியிருப்பாங்க. ஆனால் நமக்கு ஸோ கண்டென்ட் வேணும், மெயினாக அந்த மாதிரி ஏறி நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்கேன். கரெக்டாக அந்த இடத்த பார்க்குறேன். ஓகே, இந்த இடம் தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்க்குறேன். பாருங்கள், அந்த போர்டு போட்டிருக்கல, 2 போர்டு இருக்குது. ஒன்று பழசு, ஒன்று புதுசு. அழகாக நீட்டாகவே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வாட்ட உள்ளே போகலாம். கிராமம் மாதிரி தான் இருக்கும், ஆனால் வந்து மண்டையெல்லாம் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ப்ராப்பராக நடந்துக்குவாங்க. நீங்கள் வாட்ட உள்ளே வந்துட்டு பார்க்கிங் பண்ணுறதுக்கு சைடில் ஒரு இடம் இருக்கும் தான் இந்த இடம். ஸோ நம்ம இந்த இடத்துல பார்க்கிங் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போயிடலாம்.
என்றைக்குமே உள்ளே போனதுக்கப்புறம் கல்வெட்டுக்கு அதோட பற்றி விவரங்கள்லாம் உள்ளே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பற்றி படிச்சுட்டு போகிறது ரொம்ப நல்லது. ஸோ கிபி 1ஆம் நூற்றாண்டில் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி ஆரம்பிக்கிறாங்க. அது போக கல்வெட்டு, சமணர்கள் படுக்கை எல்லாமே இருக்குன்ற மாதிரி இதில் வந்து போர்டில் மென்ஷன் பண்ணுறாங்க. நீங்கள் ரிலாக்ஸாக அந்த வீடியோ ஸ்டாப் பண்ணி அதில் மெதுவாக வாட்சி கற்றுக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, அப்படியே நம்ம இதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஸோ தமிழ் தெரியாதவங்களுக்கு கீழே இங்கிலீஷ்லேயே இருக்குது, பார்த்துக்குங்க, ஹிந்திலே இருக்குது. ஓகே, ஸ்டார்டிங்கில் அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்னென்னா ஒரு சாமியை வழிபட்டு தான் மேலே ஏறுற மாதிரியே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது அவங்களோட தெய்வம் இது. ஓகேங்களா? ஸோ ஸ்டார்டிங்கில் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? அப்படியே மேலே ஏறுனா சடனாகவே என்னமோ மலைப்பகுதி ஏறுறதும் அந்த குகை மாதிரி அந்த மரங்களோட இதெல்லாம் வந்து இருக்கும்போது செம்மையாக இருக்குங்க. So wonderful. அப்புறம் இங்கே ஒரு கல்வெட்டுன்னு சொல்ல முடியாது, ரீசெண்டாக வச்சக்கூடிய இதோட ஹிஸ்ட்ரியெலாம் அழகாக மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ அப்படியே நான் போய்கிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு ஹிஸ்ட்ரியாக சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஸோ நம்ம தான் கேட்ட ஃபஸ்ட் டைம் திறக்கிறோம், நம்ம தான் ஃபஸ்ட் டைம் ஏற போகிறோம். யாருமே வரல, இப்போ தான் நான் தான் ஃபஸ்ட் டைம் ஏறுறேன். கொஞ்சம் சீக்கிரமாக வந்ததுனால ஈஸியாகிடுச்சு. சொல்லப்போனால் ஒரு 2 லிட்டர் வாட்டர் கேனில் தண்ணியை ஃபுல் பண்ணிட்டு நம்மளோட கோபுரம்லாம் எடுத்து வச்சு சார்ஜர்லாம் போட்டு சும்மா பக்காவாக ரெடியாகி அப்படியே போயிட்டே இருந்தேன். அதுக்கு முன்னாடி நான் வண்டி நிப்பாட்டும் போதே ஒரு கேர்ள்ஸ் டீம் வந்து ரெடியாக நின்றாங்க. அவங்களோட ஃபுட்டேஜ்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு ஸ்நாக்ஸ் நிறையா, ஒரு கட்டப்பை நிறையா ஸ்நாக்ஸுங்க. அப்பா பயங்கரமான ப்ரிப்பரேஷனில் ரெடியாகி வந்துட்டு இருந்தாங்க. சரி, நம்ம வந்து இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறக்கான்னு வந்துடும், நம்ம மட்டும் போவோம், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாட்டம் ஏற ஆரம்பிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த இடத்துல மட்டும் தான் ரெஸ்ட் எடுக்க முடியுங்க. மேலே ஏற்ற வெயில், நான் இப்போதைக்கு 5:30க்கு மேலே தான் ஏறுறேன். ஆனாலும் வெயில் பயங்கரமாக அடிச்சுக்கிருக்கு. எனக்கு தெரியும் இந்த இடத்துல ஆல்ரெடி ஏறி இருக்கேன், இங்கே நல்லா ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் மேலே போகலாம் அப்படின்ற ஒரு தாட்டோட மேலே மெதுவாக ஏற ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் கீழே வரக்கூடிய பர்சன்லாம் ரொம்ப ஆர்வக்கோளாறு. யார்கிட்ட ஏறக்கூடிய வாங்கடா வைப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் ரீல்ஸு இப்போ ரீசெண்டாக கூட இந்த மகாராஷ்டிராவில் ஒரு ரீசன் நடந்துச்சு பற்றிலா, அந்த மாதிரி ஒரு கேர்ள்ஸ் சொல்ல போனால் அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டில் தான் பார்த்தேன் நான். ஆத்தாடி ரீல்ஸ்க்காந்த வந்த பிள்ளைய போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். சரி பரவாயில்ல, அது ஒரு இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாய் ஓகே சுற்றி பாருங்க எப்படி இருக்குன்னு. மதுரை கொஞ்சம் தூரம் தான் ஏறினேன். ஆனால் மதுரை எப்படியோ பள்ளத்தாக்கில் இருக்க மாதிரி இருக்கு. சொல்லப்போனால் ஒரு 10-20 படிக்கட்டு தான் ஏறுறேன், அதுக்குள்ளேயுமே பயங்கரமான ஒரு மேலோட்டம் போன மாதிரியே ஒரு ஃபீலிங். ஓகே, அப்படியே போயிட்டு ஒரு இடம் தேர்ந்தெடுத்து அப்படியே உட்காந்துக்கலாம் கொஞ்சம் நேரத்துக்கு. உட்காந்ததுக்கப்புறம் அப்புறம் பார்த்துக்கலாம், நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு தண்ணிலாம் குடிச்சிட்டு அப்புறம் மெதுவாக ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ஸோ ஏதாவது ஒரு இடம் சிக்குன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அவங்க எனக்கு பின்னாடி வரவங்க அடுத்த இது நானா ஃபஸ்ட்டு நான் தான், எனக்கு பின்னாடி வரவங்க அந்த இது வந்துட்டு இருக்காங்க, எனக்கு தெரியுது. ஓகே, நம்ம ஒரு இடத்துல போய் ரிலாக்ஸ் ஆகிட்டு பொறுமையாக ஏறலாம். அவங்களுக்கும் வந்து நம்ம கைடு பண்ணலாம். ஸோ ப்ராப்பராக இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு போங்க, தேவையில்லாம மேலே ஏறிட்டுனா அதுக்கப்புறம் வெயில் தான் அப்படின்றத அவங்களுக்கு எடுத்து சொல்லலாம். அதில் வந்து தப்பே இல்லை, ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்ததுனால நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஓகேங்க, இந்த இடம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல உட்காந்துட்டு நல்லா மூச்சு வாங்கிட்டு அப்புறம் போகலாம். இந்த மரமும் சரி நமக்கு ஒரு பெரிய குடை மாதிரி அமைஞ்சிருக்கு. ஓகேங்க, இந்த இடத்த தேர்ந்தெடுத்தாச்சுங்க. இந்த இடத்துல உட்காந்துடலாம். ஓகேங்க, இங்கே பார்த்தீங்களா எப்படி போகுதுன்னு. ஆல்ரெடி நான் ரெஸ்ட் எடுத்துட்டேன். அந்த கேர்ள்ஸ் சொல்லப்போனால் ஹைப்பர் ஆக்டிவிட்டி, அது வாட்ட ஏறிக்கிட்டு இருக்குது. அப்போ தான் தெரியும், ஏற ஏற தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த வேலையை பார்ப்போம். நம்ம போக்கு சித்தன் போக்கு சிவன் போக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா மேலே வந்து சிவன் கோயில் வந்து சின்னதாக கட்டி வச்சுருக்காங்க. மேலே வேற என்னென்ன இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு சின்ன ஊற்று தண்ணின்னு சொல்லுவாங்க, கீழேருந்து ஊறி வர மாதிரி. இந்த தண்ணியை குடிக்கும்போது அவ்வளோ ஒரு அமிர்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் நேரில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் உண்மையா இல்லையா அப்படின்றத. ரெண்டாவது பார்த்தா சமணர் படுக்கை, அப்புறம் சிற்பங்கள், அப்புறம் சிவன் கோவில். இது வந்து தலைப்பகுதியில் இருக்கிறது. இதுக்கு முன்னாடி நான் ஏறின பாதை வந்து ரொம்ப அட்வென்ச்சராக ஏறிட்டேன், எனக்கு தெரியாம. ஆனால் இப்போ போகிறது வந்து பொதுமக்கள் யூஸ் பண்ணுற பாதை, ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்குங்க. அதே மாதிரி வெள்ளக்கோடு போட்டு இந்த இடத்துல தான் போகணும் அப்படின்றத ரொம்ப அழகாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரெண்டாவது பெரிய தப்பு பண்ணியிருக்கு இந்த இதில் பாருங்க பாருங்க, எஸ்ஏஎஸ் இதெல்லாம் தேவையா, இல்லை போடணும் அவசியமா? சொல்ல போனால் இந்த கல்லை நான் எடுத்த காரணமே மெயின் என்ன தெரியுமா, மகாபலிபுரத்துல இதை விட கீழே உள்ள கல்லையே பெரிய ஃபேமஸாக பார்த்துக்கிருக்காங்க. அந்த அளவுக்கு உள்ள கல் இந்த கிராவிட்டி பவர்ல நிக்குது. நீங்க பாருங்க எவ்வளவு ஒரு சர்க்கிளா இருக்குன்னு. என்ன அந்த அளவுக்கு உள்ள இடத்த வந்து தேவையில்லாம கிறுக்கி தேவையில்லாம அசிங்கப்படுத்துறது எனக்கு சங்கடமா இருக்கு. இருந்தாலும் எனிவே ஃபியூச்சர்ல கண்டிப்பா இது வந்து இடம் பெறும். ஏன்னா இப்படி ஒரு அதிசயம் வேற எங்கேயுமே இல்லை அப்படின்றத பண்ணுவாங்கன்னு நம்புறேன். ஓகேங்களா? ஓகே, அப்படியே மெதுவாக மேலே ஏற ஆரம்பிச்சாச்சு. சொல்லப்போனால் நம்ம தும்பிக்கையில் தாங்க போயிருக்கோம், இன்னும் தலைப்பகுதிக்கு வரல, இன்னமும் தும்பிக்கையில் தான் நடந்துருக்கோம். ஸோ தலைப்பகுதிக்கு அப்புறம் பயங்கரமான ஒரு வியூ பாயிண்ட் கிடைக்கும் நம்புகிறேன். அப்படியே போவோம். ஆனால் ஒத்தையாக தான் சிங்கிளாக தான் வந்துக்கிட்டு இருக்கேன். நமக்கு ஒரு பேரு சொல்லப்போனால் ஒரு பசங்களாக இருந்தால் நல்லாயிருக்கும். என்னோடய பசங்களாம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலே ட்ரக்கிங்கா ஆத்தாடி வாய்ப்பே இல்லை. ஏன்னா டீசெண்டாக பைக்கில் போயிட்டு தங்கிட்டு வர மாதிரி இருந்தால் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ட்ரெக்கிங்னாலே பயப்படுறாங்க, என்னத்த சொல்ல. ஓகே, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அழகாக நீட்டாக படிக்கட்டு போட்டு வச்சுருக்காங்க. அது ரொம்ப அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும், அவ்வளோதான். அப்படியே அந்த அந்த படிக்கட்டில் பேக்கெலாம் கழட்டி போட்டு இங்கிட்டு போய் பார்த்தேன். இங்கேருந்து வியூ பாயிண்ட் பயங்கரமாக இருந்துச்சு. சரி, இந்த கல்லில் ஏறலாம் தாங்க ட்ரை பண்ணேன். ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் ரிஸ்க் எதுக்குடா, சுபாஷ் மாதிரி ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். நமக்கு செட் ஆகிற மாதிரி தெரில, நமக்கு செட் ஆகலை தெரிஞ்சிருச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் இல்லையா, காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க. நம்ம ஒரு ஃபோர்ஸ் கொடுக்கும்போது அது எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் கொடுக்கும்போது தள்ளி வருது. அதனால் பொறுமையாக இருந்துட்டு சரி செட் ஆகாது, இன்னொரு தேர்ந்தெடுத்து அந்த இடத்துக்கு வந்துட்டு பார்த்துட்டு மேலே ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ஸோ அது அடுத்த இடம் தான் இந்த இடம்.
அந்த படத்தில் உள்ள மஞ்சூர் பாய்ஸ் மாதிரியே மரங்கள்லாம் இருக்குது. பார்க்கும்போது அப்படி தான் தோணுது. சரி, மேலே ஏறி போய் பார்த்துட்டு அந்த வியூ பாயிண்ட் பண்ணிட்டு கீழே இறங்கிக்கலாம், அப்புறம் மேலே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இங்கேருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே குகை சின்ன சின்ன இதெல்லாம் பார்க்க பயங்கரமாக இருக்குது. கல்லோட சேப்புமே ஏதோ அடுக்கி வச்ச மாதிரி இருக்குது. ஆனால் அப்போ உருவான ஒரு கட்டம். ஆனால் இன்னுமே இதுல இருந்து பெருமைப்படுறது என்னன்னா, இங்கேருந்து ஒரு கல் உருண்டு கீழே போனால் யானைமலையில் யாராவது ஒரு வீடு பக்கத்தில் கட்டியிருந்தா கண்டிப்பாக நொறுங்கியே போயிடும். ஆனாலும் இன்ன வரைக்கும் தெய்வமாக கும்புற இந்த yanaimalai எல்லாத்தையுமே காத்துக்கிட்டு தான் வருதுன்னு சொல்லுவேன். ஓகேங்களா? அதில் இன்ன வரைக்கும் நான் பெருமைப்படுறேன். இந்த மலையில தாங்க ஏறணும்னு நினச்சி இன்னும் ஏற முடியல. சரி, அந்த கல் ஏற முடியல, இருந்தாலும் அந்த வியூ பாயிண்ட் காமிக்கலாம். நான் தங்கியிருக்க இடம் கீழே தாங்க இருக்கு. சொல்லப்போனால் ஒரு அந்த பில்டிங் தெரியுது இல்லையா, அந்த இதில் தான் தங்கியிருக்கேன். ஓகே, அதை பார்த்ததுல ஒரு சந்தோஷத்தோட அப்படியே வீடியோவும் எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே வானம் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அழகு, கடல் தோத்து போயிரும் போல, மேலே கடல் இருக்க மாதிரியே ஒரு ஃபீலிங்கில் இருந்துச்சு. ஸோ நல்லாவே இருக்குங்க. கண்டிப்பாக வந்தீங்கன்னா வாங்க. பெரிய ட்ரெக்கிங்லாம் கேட்டீங்கன்னா இல்லைங்க, நான் முன்னாடி ஏறின ஒரு ட்ரெக்கிங் தான் வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. இதில் வந்து அந்த அளவுக்குலாம் இல்லை. ஸோ நார்மல் தான். ஸோ தாராளமாக ஏறலாம். லேடிஸ்லாம் கண்டிப்பாக வாங்க. நிறைய பேர் வர்றாங்க, ஒருத்தங்க ரெண்டு பேராக இல்லை, ஒரு கேங்கே வந்துருந்துச்சு. மெடிக்கல் ஸ்டூடெண்ட் ஒரு 10 பேர் அப்படியே வந்து கேட்டப்ப சொன்னேன், என்னங்க நீங்கள் மட்டும் அசால்ட்டாக வந்துட்டீங்க, லேடிஸ்லாம் ஏறி பார்த்தேன். ப்ரோ நீங்கள் எந்த காலத்தில் இருக்கீங்க? 2024 இருக்கீங்க, எல்லாரும் வந்து ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை பார்த்தா நாங்களே வர்றோம் அப்படின்னாங்க. சரி ரீல்ஸுக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் மேலே நம்மளோட பாதை வந்து வேற, அவங்களோட வந்து ரீல்ஸ் எடுக்கிற அளவுக்கு வந்துட்டு அப்படியே கீழே இறங்கிடுவோம். நம்மளுக்கு அப்படி இல்லை. நான் சொன்ன மாதிரி அந்த தீர்த்த தண்ணியை குடிக்கணும், அதுக்கு மேலே எவ்வளோ தூரம் ஏற முடியாத அளவுக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க வியூ பாயிண்ட். அப்பா, இது ஃபுல்லாக வந்து ஒத்தக்கடையை தாண்டி நரசிங்கபுரம் அந்த லைன் உள்ளதுங்க. ஏறும்போது சிவ சிவா அப்படின்னு போட்டு தான் ஸ்டார்டிங்கில் ஏறுறேன். செம்மையாக இருக்குங்க வியூ பாயிண்ட். சொல்ல போனால் தலைப்பகுதிக்கு இப்போதே வர்றேன். இன்ன வரைக்கும் அந்த தும்பிக்கையில வந்து தாண்டி வந்தாச்சு. ஸோ இங்கேருந்து வியூ பாயிண்ட்டை பாருங்கள், செம்மையாக இருக்காப்புல. அதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கும்போது என்ன தெரிஞ்சுன்னா, சிம்மாசனம், ஆசிரியர்லாம் உட்காந்து நமக்கு வந்து பாடம் எடுப்பாங்க, அந்த மாதிரி ஒரு சிம்மாசனம் இங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது வரைக்கும் வரும்போது நான் அதை பார்க்கல. ஸோ ரீசெண்டாக பார்க்கும்போது சரி கண்டிப்பாக இந்த தடவை அந்த ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துட்டு அப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். இங்கே கொஞ்சம் ஒரு மலை பகுதியில் பார்த்தீங்கன்னா கீழே பெயிண்ட்லாம் அடிச்சு ராமம்லாம் போட்டு பயங்கரமாக இருந்துச்சு. சரி அந்த இடத்துக்கு போய் லைட்டாக எட்டி பார்ப்போம் அப்படி பார்த்தா பெரிய பள்ளத்தாக்கு மாதிரியே இருந்துச்சுங்க. இருந்தாலும் ஓகே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு
நல்லா
இது எவ்வளோ
இப்போ அப்படியே மலை பயணத்தை ஏற ஆரம்பிச்சாச்சு.
50,000.
ஸோ நியூ ஃப்ரெண்ட்லாம் சேர்ந்துட்டாங்க பாருங்க.
அதுங்க ஐபோனே எடுத்துடலாமே ப்ரோ.
இதில் அதை விட கிளாரிட்டி அதிகமாக இருக்கும். ரொம்ப 4K வரைக்கும் நல்லா சப்போர்ட்டாகும்.
நாங்கள் இங்கிட்டு போனோம், அதே வாழ்க்கையில் நட்டு குத்தலாம் ஏறிச்சு.
இந்த நான் வரான் பார்த்தீங்களா, அவளை நோட் பண்ணிக்கங்க. அதிலே போகலாம். சறுக்கி விட்றாது உங்க.
இல்லை, இங்கிட்டு கூடி போனோம், நட்டு குத்தலாம் இருந்துச்சு. அதுதான்.
எங்கள் ஊர் இங்கே இருந்தால் பக்கத்தில் அங்கேயும் இருக்காங்க. சிவன் கோயில் எவ்வளோ பெருசு.
இதை இங்கே வந்திருக்கீங்களா ப்ரோ? இதான்
இல்லை, நிறையா டைம் இருக்கு.
அதான் அண்ணே வள்ளி கரெக்டாக சொல்றாருல. பேரு இன்ஸ்டாகிராம போடலாம்ல.
தினேஷ். ஓகே, அதில் போட்டு தான் இருக்கேன். ஆனால் இன்ஸ்டாவில் இன்னும்
அப்படி பார்த்தா நீங்கள் இன்னும் திருப்பரங்குன்றம் மலைக்கு வரல நினைக்கிறேன்.
போயிருக்கேன். அதான் எல்லாமே மதுரை சுற்றி எல்லாம் பார்த்தாச்சு.
ஏன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2 படம் எடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சூரிய போட்டு
கதை நீ சொன்ன மாதிரி அந்த அண்ணனும் கரெக்டாக சொல்கிறாரா? பார்த்து ப்ரோ, சைடு வாங்க, கீழே வா.
பயப்பட வேண்டாம், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கும் வந்ததில்.
நீங்கள் போங்க ப்ரோ, வந்ததில்லை.
வாங்க,
அவ்வளோதானா ப்ரோ?
சும்மா உங்களுக்கு ஒர்க் இல்லை, இன்னும் போகணும்.
இல்லை அவ்வளோதானா? சிவன் கோயில் எங்க இருக்கு?
ஐயா இன்னும் இது சைடு போகணுமா?
ஐயா
ஆ வழியே இல்லையா? போங்க ப்ரோ,
போலாமா கைஸ்?
போலாம் கைஸ்.
போகலாம்.
வாங்க, தவக்காதீங்க, வாங்க, பயப்படாம வாங்க.
ப்ரோ எங்களை கரெக்டாக கூப்பிடுங்க ப்ரோ.
இந்தருங்க, இதில் இருந்தால் இதில் கால் வச்சுக்கோங்க மெதுவாக, நான் சொல்கிற மாதிரி வாங்க.
அது வந்துருக்கியா அப்புறம் நீ எனக்கு நீ தான்டா பையன்.
உட்காந்து உட்காந்து வாங்க, எந்திரிக்க வேண்டாம்.
இல்லை
வாரேன் வரேன்.
வேணாண்ணா
வாழ்க்கை இதை என்ஜாய் பண்ண முடியலையா என்ன அது?
வேணாண்ணா கூட உட்காந்துரு.
அப்பனா அங்கிட்டு எப்படி மலை கீழே போகணுமா?
பொறுமை செஞ்சிரு. அவர் சொன்ன மாதிரி செப்பல் பாடுறான்.
சாப்பிடாம வந்தது நல்ல விஷயம்
இருங்க, அவசரப்பட்டு இறங்கிறாது, இருங்க, சப்போர்ட்டோட வாங்க. அந்த ஹெல்மெட்டை கொடுங்க. இங்கிட்டு வந்துட்டிங்கன்னா சேஃப்டி. ரிலாக்ஸ் ஆவாங்க, மெதுவாக இருக்கும். பதட்டம்லாம் வாங்க.
ப்ரோ. இந்த மாதிரி சீன்லாம் கட் பண்ணிடுங்க.
நான் இங்கே நிற்கிறேன்ல, அந்த பதட்டம்லாம் வாங்க. நான் நிற்கிறேன்ல, வாங்க, சும்மா வாங்க. இங்கே வந்தோட செருப்பை கழட்டணும். அப்படி இங்கிட்டு வந்து இங்கே வந்துருங்க. நீங்கள்
உங்களுக்கு பையன்
பார்த்துக்கேவா
பயப்படாது பயப்படாது பயப்படாது. அந்த பதட்டம் தான் இதாகும். ஓகே ஓகே, போகலாமா?
கிட்டக்க வரவும்
ஹெல்மெட் இங்கே இருக்கணும், யாரும் நிற்க மாட்டாங்க.
நாங்கிட்டு பள்ளத்துக்குள்ள வச்சிருவோம் ப்ரோ.
சரி வாங்க வாங்க. இனிமேல் நார்மலாக நடந்து வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நார்மலாக தான் இருக்குது. இங்கே தண்ணி குடிப்பாங்க.
இதெல்லாம் பார்த்துருக்கேன் ப்ரோ.
யா, வீடியோவில் பார்த்துருப்பீங்களா?
குடி குடி தனியாது
ஆமாம்,
சொல்கிறாங்க கடை தண்ணி.
கெட்டு போச்சா?
இல்லை இல்லை, டேஸ்ட்டாக இருக்குது.
என்ன தண்ணி எப்படி போகுது?
கெடதுன்னு சொல்லுவாங்க இல்லையா,
சிவன் தீர்த்தம்
அந்த அனுபவிச்சுக்கோங்க. வாங்க, நல்லா தான் இருக்குது, நம்பி குடிங்க. ம் யா மேலாப்பில் எடுங்க, தண்ணி நல்லா சுத்தமாக தான் இருக்குது. மினரல் வாட்டர் மாதிரியே இருக்குல்ல, அதை விட டேஸ்ட்டாக தான் இருக்குது. மற்றபடி இந்த குளத்துல உள்ள மாதிரியும் அந்த மாதிரிலாம் இல்லை.
டேஸ்ட்டாக தான் இருக்கு.
டேஸ்ட் ஓகே தான். டேஸ்ட் செம்ம டேஸ்ட்டில் குடிச்சிட்டு கூட போகலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
ரொம்ப டேஸ்டா இருக்கு. ஆனா மீன்லாம் இருக்கே ப்ரோ.
ம்
மீனா பூச்சியா தெரியல. ஏ தவளை ப்ரோ.
தவளை இருக்கு, அதனால என்ன அந்த வாசல்.
இங்கே வச்சிருவா ப்ரோ, மாட்டேன்.
இங்கே வச்சுருங்க.
செருப்பு இங்கே கழட்டி போட்டுருவோம்.
செருப்பு கண்டிப்பாக நல்லது, ஏன்னா கண்டிப்பாக கிரிப்பு கிடைக்காது.
ஏ பின்னாடி பாரு,
இதுக்குமா ரொம்ப
இனிமே தான் ரொம்ப நல்லா இதாக போக போகிறோம். வாங்க,
இதுக்கு மேலேயா ஆபத்து.
பயப்படக்கூடாது, தைரியமா. இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தா தெரியுதா?
ஏ நல்லா நம்ம போனோம்ல அந்த ட்ரெக்கிங் இடத்த சொல்லலாமேடா.
என்னடா ப்ரோ, அந்த இங்கிட்ட சாப்டூர் சைடெல்லாம் இருக்கு ட்ரெக்கிங்.
ஏ
எங்கே சாஃப்ட்வேர் அதுங்க?
சாப்டூர் இங்கிட்டு Peraiyur,
Thirumangalam side bro.
Peraiyur Peraiyur tea Kallupatti Peraiyur தெரியுமா ப்ரோ?
ஓகே, ஓரத்தில் வாங்க, சும்மா ஓரத்தில் வாங்க, பயப்படக்கூடாது.
என்ன ப்ரோ அப்படி ஏறுற மாதிரி இருக்கு? இவன் ஏற மாட்டான் ப்ரோ,
வாங்க வாங்க வாங்க, நான் சொல்கிறேன், நான் இருக்கல பக்கத்தில்.
ஏற மாட்டாடா, சீரியஸா சொல்றேன்.
வாங்க வாங்க வாங்க, ஏறிடுவாப்புல, நம்பிக்கை தான்,
வேணா
பயப்பட வேண்டாம், வாங்க.
போய் நல்லா உட்காரு, ஹெல்ப் பண்ண கூட.
சும்மா உட்காந்து வாங்க, உட்காந்து வாங்க. யா
திருப்பி மேலே ஏறணுமா?
திரும்பி எப்படி ப்ரோ இறங்கி வரணும்னா முடியாதே ப்ரோ. அதுல
ஏறதான் ப்ரோ ஈஸி, இறங்குறதான் கஷ்டம். வாங்க, பார்த்து மெதுவா வாங்க.
இன்ஸ்டாகிராம்ல பாத்துருக்கேன், குத்தலாம் ஏற மாதிரி அந்த மாதிரி இருக்கு. படிக்கட்டு இல்ல, அது இடிச்சு போற மாதிரி இருக்கு.
வாங்க ப்ரோ, பயப்படாதீங்க,
ஹெல்மெட் போட கூட நல்லா உட்காரு.
பார்த்து மெதுவா வாங்க. முடிஞ்சா வாங்க, இல்லைன்னா உட்காருங்க. வாங்க வாங்க, இங்கிட்டு நம்ம ஈஸியாக இருக்கு.
உடம்பு வெயிட்டா வெயிட்டா வச்சிருக்கியா?
இங்கே வாங்க, ஈஸியாக தானே இருக்குது. இதுக்கு மேலே நல்லா தான், இப்படி தானே இருக்குது உங்களுக்கு. ஒருத்தர் வாங்க, இந்த இருக்கு மாதிரி கால் வைக்கிற மாதிரி அழகா. அவர் அங்கே இருக்கட்டும், தனியாக வர வேண்டாம், கொஞ்ச நேரத்துக்கு இருங்க.
ஏ அங்கிட்டு இருடா, போனடி.
ம், இந்த இதில் கால் வச்சு வாங்க, அழகா இருக்கா. வந்துட்டோம், விட்டுறக்கூடாது. இதில் கால் வைக்கிற மாதிரி இருக்கிறதுனால தான் ஈஸியாக இருக்குது.
கால் வைக்கிறதே வழுகுதே ப்ரோ.
பார்த்து வாங்க, சேஃப்டி வாங்க,
ஏறுங்க ப்ரோ, சேஃப்டியாக தான் இருக்கேன்.
ஓகேங்களா?
நானும் ஒல்லியா இருக்கேன், ஏறிடுவேன். நார்மல்
கிட்டத்தட்ட நம்ம யோசிச்சிருவோம். ஒன்றும் பிரச்சனை. ஃபஸ்ட்டு ஒரு சேஃப்டியான ஜோனுக்கு வந்துட்டுங்க.
இதில் ஏறுங்க ப்ரோ, நான் ஏறேன்.
இதை வீடியோ எடுக்கிறீங்களா? அப்படியே மேலே தூக்கி நல்லா தூக்கி
ஆன்ல இருக்கா ப்ரோ? ஆ தெரிய மாட்டேங்குது.
நின்று போங்க ப்ரோ. ரிலாக்ஸ் ப்ரோ. ப்ரோ உட்காந்து போங்க, உட்காந்து போங்க, உட்காருங்க, உட்காருங்க, ரிலாக்ஸா
வராரு வராரு.
உட்கா.
ஏய் ஏன் கஷ்டப்பா, ஏற முடியாது, விழுந்துரும்டா. ஏ இன்னொரு வழி இருக்குன்னு நினைக்கிறேன். அல்ல நிறைய நான் இறங்க முடியாது, கீழே விழுந்துருவோம். இதுக்கே பார்த்தா என் தலை.
ஆ bro bro.